ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் நாக்கில் எச்சல் ஊறுது இல்லைங்களா? என்ன குழம்பு பேரை கேட்டாலே சும்மா சூப்பராக இருக்கும். நெத்திலி கருவாட்டு குழம்பு தான். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் அதையும் நல்லா வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நான் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை இப்போ சேர்க்கல, அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த வந்து சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்புக்கு. இதில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, என்னென்ன காய், முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இப்போ வெறும் கத்திரிக்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 3 தக்காளி வந்து நான் நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து குழம்பு திக்காகவும் நல்லாவும் நிறையவும் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டில் அவ்வளோலாம் உப்பு இருக்காது, அதனால தான் வந்து உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நான் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு 3.5 ஸ்பூன் வந்து நல்லா சேர்த்துருக்கேன். நல்லா காரமாக இருந்தால் தான் இப்போ வந்து கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும் அப்படின்றதுக்காக நல்லா மூடி போட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் நல்லா கொதி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வந்து காராமணி தான் சேர்த்துக்க போகிறோம். காராமணி வேக வச்சு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து அப்படியே சேர்த்தோம்னா வேக லேட் ஆகும். அதுக்காக தான் மொச்சக்காய் கூட நம்ம இது சேர்த்து கூட செய்யலாம். நான் இப்போ காராமணி தான் வந்து சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து அந்த காராமணி கூட அந்த காரம் உப்பு எல்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா வந்து கலக்கி இன்னும் கொஞ்ச நேரம் பச்சை புளியோட வாசனை நல்லா போகிற அளவுக்கு மறுபடியும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். இந்த கேப்பில் நான் வந்து கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்து மூடி வைக்கலாம். பச்சை கருவேப்பிலை சூப்பராக இருக்கும் வாசனையாக சேர்த்தாச்சு. நெத்திலி கருவாடை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா அலசி எடுத்துட்டு கடைசியாக அப்படியே எடுத்து தூவி 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பரான நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சாதம் களி சாப்பிட்றதுக்கு தான் சூப்பராக இருக்கும். நல்லா பொங்கல் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாகவும் இருக்கும். இதுதான் நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி தான் நாங்கள் வைப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி சாப்பிட வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.